செகண்ட் லெசன் அளவைகள் மெஷர்மெண்ட்ஸ் அப்படிங்கிற பாடம் லாஸ்ட் கிளாஸ் இன்ட்ரொடக்ஷன் பார்த்துருக்கோம். ஸோ இன்னைக்கு அதனுடைய இன்ட்ரொடக்ஷன் ஒரு ரீகேப் பார்த்துட்டு எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போகலாம். ஓகேவா? சரி, அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம பாடத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுப்போம் இல்லையா? ஸோ இன்னைக்கு நம்மளுடைய சாதனையாளர் யார் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு சாதனையாளர்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம இந்தியாக்குள்ள இருக்கிறவங்கள தான் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா? ஸோ அந்த லிஸ்ட்ல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இது நேத்திக்கு செஷன்லேயே நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஆக்சுவலி. ஸோ நீங்க இன்னைக்கு தான் கிளாஸ் இருக்கு பாக்குறீங்க, ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த பர்சன் உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பட் அவருடைய ஸ்டோரி வேணா தெரியாம இருக்கலாம் இல்லையா? இந்த போட்டோ பாருங்க, நான் அதுக்கு முன்னாடி அவரோட நேம் காமிச்சிட்டேன். இவரை உங்கள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். இவர் யார் அப்படின்னா மிஸ்டர் நாராயணமூர்த்தி சார். இவர் வந்து இந்தியாவுடைய ஐடி செக்டார், இந்திய ஐடி துறையில ஃபாதர் அப்படின்னு கால் பண்றாங்க. ஐடி துறையின் தந்தை, இந்திய ஐடி துறையின் தந்தை என்று வர்ணிக்கப்படும் நாராயணமூர்த்தி நமது காலத்தின் பனிரெண்டு சிறந்த தொழில் முனைவோர்களில் ஒருவராக ஃபார்ச்சூன் பத்திரிகையால் பட்டியலிடப்பட்டவர். இவர் வந்து தனது முயற்சிகளில் எல்லா டைம்லயும் வந்து சக்சஸ் பண்ணல, அவருக்கும் லைஃப்ல தோல்வி இருந்திருக்கு. அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் அப் கம்பெனி சாஃப்ட்ரானிக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஸ்டார்ட் பண்ணின ஒன்றரை வருஷத்துல வந்து லாஸ்ட்ல போய் தோல்வி அடைஞ்சாரு. அதுக்கப்புறம் அவர் வேற ஒரு கன்சர்ன், வேற ஒரு ஆர்கனைசேஷன்ல போய் அஞ்சு வருஷம் ஒரு எம்ப்ளாயியா ஒர்க் பண்ணினாரு. ஃபர்ஸ்ட் முயற்சி வந்து தோல்வி அடைஞ்சிடுத்து அப்படிங்கிறதுக்காக அவர் வெக்ஸாகி லைஃபை வெறுக்கல, வேற ஒரு ஆர்கனைசேஷன்ல போய் அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணி அதுல இருந்து அவருக்கு எந்த இடத்துல நம்ம வந்து தோல்விக்கான காரணமோ அதை கண்டறிந்து அதுல நம்ம எப்ப எப்படி கரெக்ஷன் பண்ணி முன்னே வரணும் அப்படிங்கிறத யோசனை பண்ணி அவர் அஞ்சு வருஷம் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் அங்க கெயின் பண்ணிட்டு அகெயின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல ஆறு மென்பொருள் நிபுணர்களோட அவருடைய ஒய்ஃப் சுதாமூர்த்தி கொடுத்த ஒரு ஸ்டார்ட் அப் பண்றதுக்காக அவங்க கொடுத்த ஒரு அமௌண்ட்டை வச்சுதான் அவர் இன்ஃபோசிஸ் அப்படிங்கிற கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணார். அந்த இன்ஃபோசிஸ் கம்பெனி இன்னைக்கு இந்தியால அஞ்சாவது பெரிய பொது வர்த்தக நிறுவனமாகவும் மூன்றாவது பெரிய இந்திய அடிப்படையிலான ஐடி சேவை நிறுவனமாகவும் உள்ளது. இன்ஃபோசிஸ், விப்ரோ இந்த பேரெல்லாம் வந்து கேள்விப்படாத ஆள் மேக்சிமம் இருக்க மாட்டீங்க, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த இன்ஃபோசிஸ் நிறுவனம் வந்து ஆரம்பிச்சவர் வந்து மிஸ்டர் நாராயணமூர்த்தி சார். ஸோ எந்த எப்படி வந்து அவர் வந்து ஒரு தோல்வியிலிருந்து அதை வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு வெற்றியா மாற்றினார் அப்படிங்கிறது வந்து நம்ம இங்கிருந்து தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். ஸோ வாழ்க்கையில எல்லாருக்குமே தோல்வி அப்படிங்கிறது இருக்கும். பட் அந்த தோல்வியை வந்து நம்ம வந்து வெற்றியோடைய முதல் படிக்கட்டா எடுத்துட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம எப்படி கொண்டு போறோம், மாத்துறோம், சாதனையா அதை எப்படி சேஞ்ச் பண்றோம் அப்படிங்கிறது தான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகேவா? சரி, ஓகே. இப்ப நம்ம பாடத்துக்குள்ள போலாம். பாடத்துல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் மெஷர்மெண்ட்ஸ், அளவைகள் two point one, two point two, two point three இதுல வந்து மூணு எக்ஸசைஸ் தான் இருக்கு. ஸோ டூ பாயிண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வட்டத்தை பற்றி மட்டுமே. டூ பாயிண்ட் டூ பார்த்தீங்கன்னா combine shapes. Two point three பார்த்தீங்கன்னா த்ரீ த்ரீ டைமென்ஷன் ஷேப், முப்பரிமாண வடிவங்கள். இந்த வட்டம் அப்படிங்கிற சர்க்கிள், Parts of Circle அப்படிங்கிறது தான் நம்ம லாஸ்ட் கிளாஸ்லயே பார்த்தோம். Parts of Circleல என்னென்ன பார்த்தோம்? ஆரம், விட்டம், ஆரம், விட்டம், நாண், அதுக்கப்புறம் வந்து வட்டக்கோண பகுதி, வட்டவில், வட்டத்தின் சுற்றளவு சர்க்கம்ஃபரன்ஸ், வட்டத்தின் பரப்பளவு, இது எல்லாமே வந்து நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம். மைய கோண அளவு எல்லாமே பார்த்தோம். ஸோ வட்டவில்னா என்ன, ஆர்க்கு, வட்ட கோணம்னா என்ன, எல்லாமே வந்து நம்ம லாஸ்ட் கிளாஸ் சிமுலேஷன்ல உங்களுக்கு ஒவ்வொரு கான்செப்டா செப்பரேட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ண ஒரே ஒரு ஃபார்முலா மட்டும்தான் இன்னைக்கு சிமுலேஷன்ல நம்ம பார்க்கணும். அதை இப்ப பார்த்துடலாம். பார்த்துட்டு டூ பாயிண்ட் ஒன் எக்ஸசைஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரே நிமிஷம். So area and perimeter of the sector அப்படின்னா என்ன? Area and perimeter of the செக்டாருக்கு formula என்ன? நான் இங்க ரேடியஸ் கொடுத்துருக்கேன், தீட்டாவினுடைய மதிப்பு, கோணத்தின் மதிப்பு கொடுத்துருக்கேன். ஸோ ஏரியா ஆஃப் the செக்டாருடைய formula theta divided by three sixty degree into pi r squared அப்படிங்கிறது. இங்க உங்களுடைய புத்தகத்துல பாருங்க, ஏரியா ஏரியா ஆஃப் செக்டர் அப்படிங்கிறது வந்து வட்டக்கோணத்தி வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு A is equal to theta degree divided by three sixty degree into pi r square. தீட்டாவினுடைய மதிப்பு, கோணத்தின் மதிப்பு என்ன அப்படிங்கிறது இருக்கிறோம். ஸோ இதுக்கு இன்னொரு ஃபார்முலாவும் இருக்கு. வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து எல்ஆர் பை டூ சதுர அலகுகள். இந்த எல் வந்து சம்டைம்ஸ் வந்து தீட்டா வேல்யூ கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிப்போம், எல் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிப்போம். ஸோ ரெண்டு ஃபார்முலாஸ் வந்து அதுக்கு தான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன் நான். ஸோ இந்த இடத்துல நீங்க வந்து வட்டத்தின் மைய கோணம் சென்ட்ரல் ஆங்கிள் இருக்கு இல்லையா? ஸோ வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு theta by three sixty into pi r square. L is equal to theta degree by three sixty degree into two pi r. L கொடுத்துருக்காங்க, இல்ல எல் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா. ஸோ அதுதான் இங்க உங்களுக்கு வட்டக்கோண பகுதியின் பரப்பளவுக்கான ஃபார்முலா. அந்த வட்டக்கோண பகுதி அப்படிங்கிறது ஒரு முழு வட்டம் கிடையாது. அந்த வட்டத்துல இந்த போர்ஷன் இங்க கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? சோ இந்த பர்டிகுலர் போர்ஷனுக்கு ஆன ஃபார்முலா என்ன? வட்டத்தின் பரப்பளவு கிடையாது, வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு. கோணம் அந்த ஆங்கிள் கொடுத்திருப்பாங்க, அதனுடைய பரப்பளவு தான். அதுதான் இங்க வந்து உங்களுக்கு செக்ரிகேட் பண்ணி இந்த பார்ட்டிஷன் காமிச்சிருக்காங்க. So same perimeter of sector, இந்த வட்டக்கோண பகுதியோடைய சுற்றளவு, சரியா? ஸோ அப்போ two into radius into length of arc. Length of arc அப்படிங்கிறது தான் எல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ லெங்த் ஆஃப் ஆர்க்குடைய என்ன? Into two pi r radius. அதை தான் இங்க கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இங்க சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். ஒரு நம்ம தீட்டாவினுடைய மதிப்பு நான் இங்க நூறு டிகிரினும் ஆரினுடைய மதிப்பு நான்கு, ரேடியஸ் வந்து ஃபோர் அப்படின்னும் எடுத்திருக்கிறதுனால உங்களுக்கு அது கொடுத்துருக்காங்க. நான் இப்போ ரேடியஸோட மதிப்பை இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ் பண்ணும்போது இங்கேயும் உங்களுக்கு ஃபுல்லாவே வேல்யூஸ் வந்து சேஞ்ச் ஆகும் பாருங்க. சேஞ்சஸ் தெரியுதா? தீட்டாவினுடைய மதிப்பை மாத்தும் போதுதான் மற்றதுக்கும் ஆன்சர்ஸ் மாறும். ஸோ இதனுடைய இந்த விடையானது மாறுதா? ஸோ இதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுதான் நமக்கு எக்ஸசைஸ் ப்ராப்ளம். பேலன்ஸ் எல்லாமே நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்துட்டோம். ஆரம்னா என்ன, விட்டம்னா என்ன, கார்டு நான்னா என்ன, வட்டக்கோண பகுதினா என்ன, வட்டக்கோண வில்னா என்ன, எல்லாமே நம்ம லாஸ்ட் கிளாஸ் எக்ஸ்பிளனேஷன் ஃபுல்லாவே பார்த்துட்டோம். ஸோ இன்னைக்கு நம்ம டைரக்டா எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போறோம். இந்த ரெண்டு ஃபார்முலா மட்டும்தான் உங்களுக்கு லாஸ்ட் கிளாஸ் வந்து கட் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அதை இன்னைக்கு பார்த்துட்டோம். ஸோ கண்டினியூ பண்ண போறோம் எக்ஸசைஸ் ப்ராப்ளம். இந்த ஃபர்ஸ்ட் டூ கொஸ்டின்ஸ் வந்து எம்சிக்யூ செஷன்ல பார்த்துக்கலாம். அது இந்த வாரம் ஃப்ரைடே கிளாஸ்ல நம்ம எம்சிக்யூ இருக்கு, ஓகேவா? அந்த செஷன்ல நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது நான்காவது கேள்வி. பரப்பளவு சுற்றளவு கொடுத்திருக்காங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளை கொண்ட வட்டக்கோண பகுதிகளின் வில்லின் நீளம், பரப்பளவு, சுற்றளவு கேட்டிருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்க? மைய கோணமும் ஆரமும் கொடுத்திருக்காங்க இல்லையா? சென்ட்ரல் ஆங்கிள் அண்ட் ரேடியஸ் வந்து கொடுத்திருக்காங்க. கேட்டிருக்கிறது வந்து பரப்பளவு, சுற்றளவு and length of arc, area, perimeter, length of arc. பையனுடைய மதிப்பை த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர்னு சொல்லிட்டு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, சரி, என்னென்ன கொடுத்திருக்காங்க, என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இதான் நம்ம பார்க்கணும். ஃபார்முலா நமக்கு தெரியும், என்ன கொடுத்திருந்தால் என்ன ஃபார்முலாஸ் அப்படிங்கிறது.
என்ன கொடுத்திருக்காங்க? தீட்டாவினுடைய மதிப்பு, மைய கோணம், சென்ட்ரல் ஆங்கிள், மைய கோணம் theta degree is equal to theta is equal to forty five degree. ஆரம், வட்டத்தின் ஆரம் ஆர் is equal to பதினாறு சென்டிமீட்டர். இந்த அலகுகள்லாம் கம்பல்சரி மிஸ் பண்ணாம எழுதணும் அப்படிங்கிறது நீங்க அஞ்சாம் கிளாஸ்ல இருந்தே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அலகுகள் ஸ்கிப் பண்ணா மொத்த ப்ராப்ளமும் தப்பு தான். நீங்க என்னதான் கரெக்டா போட்டாலும் அலகுகள் போடலைன்னா உங்களுக்கு வந்து மார்க் கட் பண்ணுவாங்க. சரி, இங்க என்னென்ன கேட்டிருக்காங்க? வட்டவில்லின் நீளம், லெங்த் ஆஃப் ஆர்க் எல். அடுத்தது ஏரியா, வட்ட கோண பகுதியின் பரப்பளவு. அடுத்தது வட்ட கோண பகுதியின் சுற்றளவு, பெரிமீட்டர் எல் ஏ பி. மூணு கேட்டிருக்காங்க. லெங்த் ஆஃப் ஆர்க் கேட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட் எல். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்கன்னா பரப்பளவு, அடுத்தது சுற்றளவு, area of sector, perimeter of the sector. இது மூணு விஷயம் தான் நமக்கு கேட்டிருக்காங்க இல்லையா? சரி, ஓகே. நமக்கு ஃபார்முலா தெரியும், ஒவ்வொன்னா கண்டுபிடிக்கலாம். வட்ட வில்லின் நீளம், லெங்த் ஆஃப் ஆர்க் அப்படின்னு எழுதிக்கோங்க. இல்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல நான் எழுதுறேன். லெங்த் ஆஃப் ஆர்க், வட்ட வில்லின் நீளம் ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல மட்டும் நான் எழுதுறேன். அடுத்த கொஸ்டின்ல இருந்து எல்பிஏன்னு மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஓகேவா? வட்ட வில்லின் நீளம் is equal to formula என்ன? Theta degree divided by three sixty degree into two pi r அலகுகள், டூ பை ஆர் யூனிட்ஸ். என்ன யூனிட்ஸ்னு நமக்கு தெரியாது ஃபார்முலால. So L is equal to forty five degree divided by three sixty degree into two into பையனுடைய மதிப்பு த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர்னு போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க, பதினாறு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து நாற்பத்தி அஞ்சை டைரக்டா முந்நூற்றி அறுபதுல உங்களுக்கு கேன்சல் பண்ண தெரியும்னா பண்ணிடலாம். ஒன்று ஒரு டைம் ஃபார்ட்டி ஃபைவ், எட்டு டைம் த்ரீ சிக்ஸ்டில கேன்சல் ஆகும். இல்லைன்னா ஃபைவ் டேபிள்ல நீங்க ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, ஒம்பது நாலு முப்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லி கேன்சல் பண்ணும். Forty five divided by three sixty இருக்கு இல்லையா? Nine five are forty five, ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, ஒன்பது நான்கு முப்பத்தி ஆறு, ஜீரோ. ஸோ கேன்சல் பண்ணும். இல்லைன்னா டைரக்டாவே நாற்பத்தஞ்சு ரெண்டு தொண்ணூறு, தொண்ணூறு இன்ட்டு தொண்ணூறு நூற்றி எண்பது, இரநூத்தி எழுபது, முந்நூற்றி அறுபது. ஸோ இது எயிட் டைம்ஸ் டைரக்டா கேன்சல் ஆகிவிடும். அடுத்தது வேற என்ன இங்கே கேன்சல் ஆகும்? அப்போ இங்கே என்னாச்சு? One by eight into two into three point one four into sixteen இல்லையா? எட்டு ஒன்று எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு. ஸோ இப்போ இங்கே ரெண்டு இன்டூ ரெண்டு இன்டூ மூணு புள்ளி நாலு இதை மல்டிப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு நாலு, நாலு இன்டூ மூணு புள்ளி ஒன்று நாலு அப்படிங்கும் போது Which is equal to, இங்க எழுதுறேன், L is equal to twelve point five six centimetre எல்லினுடைய மதிப்பு, வட்டவில்லின் நீளம். ஓகேவா? ஸோ மைய கோணம் கொடுத்து வட்டவில்லின் நீளம் கேட்டாங்கன்னா இதுதான் ஃபார்முலா நீங்க போடணும். ஓகேவா? அடுத்தது இதுல என்ன கேட்டிருக்காங்க? ஏரியா அண்ட் பெரிமீட்டர், அதை பார்க்கலாம். இதை டெலீட் பண்ணிடுறேன். சேம் கொஸ்டின் இதுலயே இன்னும் கண்டினியூ ஆகுது. கோண பகுதியின் பரப்பளவு, area of sector A is equal to theta degree by three sixty degree into pi r squared சதுர அலகுகள், square units. A is equal to forty-five divided by three into three point one four into sixteen into sixteen சதுர சென்டிமீட்டர் அல்லது சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு போடணும். எட்டு எட்டோன்னு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு இன்டூ மூணு புள்ளி நாலு is equal to நூறு புள்ளி நாற்பத்தி எட்டு சதுர சென்டிமீட்டர். இது வந்து ஏரியா ஆஃப் the sector, வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு. அடுத்தது வட்டக்கோண பகுதியின் சுற்றளவு, ஏரியா ஆஃப் பெரிமீட்டர், வட்டக்கோண பகுதியின் சுற்றளவு, Perimeter of the sector P. ஓகேவா? ஏரியா ஆஃப் the sector இப்ப பார்த்தோம். இப்ப பார்க்க போறது வட்டக்கோண பகுதியின் சுற்றளவு, perimeter of the sector. Sector P is equal to L plus two R அலகுகள். ஓகே, எல் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன கண்டுபிடிச்சோம்? ஃபர்ஸ்டே டுவெல் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ்னு கண்டுபிடிச்சோம். அப்போ P is equal to twelve point five six plus two into sixteen centimeter. So P is equal to twelve point five six plus thirty-two centimeter. P is equal to forty-four point five six centimeter. அவ்வளவுதான். So perimeter of the sector ரொம்ப ஈஸி. பட் எல் கொடுக்காம கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா எல் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? சரி, இதுல செகண்ட் சப்டிவிஷன் நீங்க சேம் தான், ஒரே மாடல். ஸோ செகண்ட் சப்டிவிஷன் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஹோம்ஒர்க் ட்ரை பண்றீங்க. ஓகேவா? அடுத்தது இரண்டாவது கேள்வி பார்க்க போறோம்.
From the measures given below, find the area of the sectors. Length of arc கொடுத்திருக்காங்க, R radius கொடுத்திருக்காங்க, ஆரமும் எல்லும் கொடுத்திருக்காங்க. வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு கேட்டிருக்காங்க, வட்டவில்லின் நீளம் மற்றும் ஆரம் கொடுத்திருக்காங்க. இப்ப என்ன ஃபார்முலா நம்ம இந்த இடத்துல யூஸ் பண்ணுவோம்? வட்டவில்லின் நீளமும் வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு எல்ஆர் டிவைடட் பை டூ போட்டோம்னா நமக்கு ஈஸியா முடிஞ்சிரும். நான் ரெண்டு ஃபார்முலா இருக்குன்னு சொல்லிட்டு காமிச்சேன் தெரியுமா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் அந்த ரெண்டாவது ஃபார்முலால, because நமக்கு எல் இருக்கு ஆர் இருக்கு. ஸோ டைரக்டா ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணா ஆன்சர் கிடைக்க போகுது. ஐந்தாவது கேள்வியில் முதலாவது சப்டிவிஷன் வட்டவில்லின் நீளம் L is equal to நாற்பத்தி எட்டு மீட்டர். வட்டத்தின் ஆரம் R is equal to பத்து மீட்டர். வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு area of the sector equal to A is equal to L R two சதுர அலகுகள். A is equal to நாற்பத்தி எட்டு இன்டு பத்து டிவைடட் பை ரெண்டு சதுர மீட்டர். ரெண்டு அஞ்சு பத்து. ஸோ நாற்பத்தி எட்டு இன்டூ அஞ்சு A is equal to இருநூற்றி நாற்பது மீட்டர் ஸ்கொயர்டு. ஓகே, அடுத்தது இதுல ரெண்டாவது சப்டிவிஷன் நீங்க ட்ரை பண்ணிட்டு வாங்க. இல்ல இதுல ரெண்டாவது சப்டிவிஷன் நானே கூட ஒர்க் அவுட் பண்ணி கா ஸோ செகண்ட் சப்டிவிஷன் ஈஸி தான், இந்த வேல்யூஸ் மட்டும்தான் மாத்தணும், மீதி எல்லாம் ஒன்னே தான், எந்த சேஞ்சஸும் கிடையாது. வட்டவில்லின் நீளம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எல் வந்து ஐம்பது சென்டிமீட்டர், ஆர் வந்து பதிமூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈக்குவல் டு ஐம்பது இன்டூ பதிமூணு புள்ளி அஞ்சு டிவைடட் பை ரெண்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிறேன். ரெண்டோன் ரெண்டு இருபத்தஞ்சு ரெண்டு ஐம்பது, இருபத்தஞ்சு இன்டூ புள்ளி அஞ்சு ஏ is equal to முன்னூத்தி முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு.
ஓகேவா? ஓகே. அடுத்தது ஆறாவது கேள்வி, கொஸ்டின் நம்பர் சிக்ஸ். கீழே கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளை கொண்ட வட்டக்கோண பகுதிகளின் மைய கோணத்தை காண்க. சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்திருந்தாங்க? மைய கோணம் கொடுத்துட்டு ஆரம் சென்ட்ரல் ஆங்கிளும் ரேடியஸும் கொடுத்துட்டு length of arc, area and perimeter கேட்டிருந்தாங்க. வட்டவில்லின் நீளம், பரப்பளவு, சுற்றளவு எல்லாமே வட்டக்கோண பகுதிகளுக்கு. ரெண்டாவது கொஸ்டின் என்ன சொல்லியிருந்தாங்க? லெங்த் ஆஃப் ஆர்க்கும் ரேடியஸும் கொடுத்துட்டு பரப்பளவு கேட்டிருந்தாங்க. இப்ப மூணாவது கொஸ்டின்ல வந்து பரப்பளவும் ஆரமும் கொடுத்துட்டு மைய கோணம் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சோ மூணுமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. கரெக்டா? Find the central angle of each of the sectors whose பையனுடைய வேல்யூ இங்க twenty two by seven use பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் சம்ல த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர்னு யூஸ் பண்ணிக்க சொல்லியிருந்தாங்க. இங்க வந்து டுவெண்ட்டி டூ பை செவன் சொல்லியிருக்காங்க. ஸோ பையனுடைய மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் நம்ம, அப்படி எதுவுமே கொடுக்கலன்னா பையிலேயே நீங்க வந்து வைங்க. ஓகேவா? So three point one four கொடுத்துருக்கிற இடத்துல எனக்கு டுவெண்ட்டி டூ பை செவன் தான் ஈஸின்னு சொல்லிட்டு நம்ம அதை எடுக்கக்கூடாது, எடுத்தா தப்பு. ஸோ கேள்வி முதலாவது சப்டிவிஷன் பரப்பளவு கொடுத்திருக்காங்க, ஆரம் கொடுத்திருக்காங்க. ஏரியா is equal to நானூத்தி அறுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு. அடுத்தது வந்து ஆரம் is equal to இருபத்தி ஓரு சென்டிமீட்டர் இதான் கொடுத்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து A is equal to four sixty two centimetre squared. எல்லா ஏனுடைய ஃபார்முலா என்ன? L R divided by two. So L R divided by two is equal to four sixty டூன்னு கொடுத்துட்டாங்க. இங்க எல் நமக்கு தெரியாது இல்லையா? எல் தெரிஞ்சாதான் சென்ட்ரல் ஆங்கிள் போட முடியும். L into twenty one divided by two is equal to four sixty two. So எல்ல மட்டும் ஒரு சைடு வச்சுக்கலாம், மீதி எல்லாத்தையும் இன்னொரு சைடு கொண்டு போயிடலாம். L is equal to four sixty two divided by twenty two four sixty two into two by twenty one. ஓகேவா? ஸோ இப்போ இங்க வந்து இருபத்தி ஒன்னு ரெண்டு நானூத்தி அறுபத்தி ரெண்டுன்னு இருக்கு. இப்ப இருபத்தி ஒன்ன நம்ம மூணா வாய்ப்பாடால கேன்சல் பண்றோம். ஏழு மூணு இருபத்தி ஒன்னு, மூணு ஒன்னு மூணு, பேலன்ஸ் ஒன்னு, மூவஞ்சு பதினஞ்சு, பேலன்ஸ் ஒன்னு, முன்னாங்கு பன்னெண்டு, நூத்தி ஐம்பத்தி நாலு. நூத்தி ஐம்பத்தி நாலு இன்டூ இங்க இங்க வந்து ஏழு இருக்கு. ஏழோன் ஏழு, ஏழு ரெண்டு பதினாலு, ஏழு ரெண்டு பதினாலு. அப்போ பேலன்ஸ் இருபத்தி ரெண்டு இன்டூ ரெண்டு அப்படின்னு இருக்கும். இங்க நான் கேன்சலேஷன் திருப்பி ஒரு தடவை சொல்றேன். Four sixty two into two divided by twenty one. Three டேபிள்ல ஃபர்ஸ்ட் கேன்சல் பண்றேன்.
மூவேழு இருபத்தி ஒன்று, மூணு ஒன்று ஒன்று மூ மூணு பேலன்ஸ் இங்க ஒன்று இருக்கும் பதினாறு. ஆனா மூவஞ்சு பதினஞ்சு பேலன்ஸ் ஒன்று இருக்கும் மூணு நாலு பன்னெண்டு. ஏழாம் வாய்ப்பாடுல கேன்சல் பண்ணனா ஏழோன் ஏழு, ஏழு ரெண்டு பதினாலு, பேலன்ஸ் ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு, இருபத்தி ரெண்டு இன்டூ ரெண்டு. அப்ப L is equal to L is equal to twenty two into two, that is L is equal to forty four centimeter. கிடைச்சுதா? இப்போ அடுத்தது என்ன வரணும்? வட்ட வில்லின் நீளம் எல் கிடைச்சாச்சு, நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர். ஸோ வட்ட வில்லின் நீளம் கண்டுபிடிக்கிறதுக்கான formula theta degree by three sixty degree into two pi r is equal to forty four centimeter. சரியா? இப்போ theta degree divided by three sixty degree into two into twenty two by seven into twenty one is equal to forty four. இது வரைக்கும் காப்பி பண்ணுங்க. இதை ஃபுல்லா டெலீட் பண்ணிட்டு இதை திருப்பியும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும். சரி, இது வரைக்கும் காப்பி பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே தான் திருப்பி நான் மேலே எழுத போறேன். Because இது கொஞ்சம் கேன்சலேஷன் ஒர்க் ஜாஸ்தியா இருக்கும். Theta degree by three sixty degree into two into twenty two by seven into twenty one is equal to forty four centimeter. இதுல தீட்டா தான் நீங்க கண்டுபிடிக்கணும். அதனால தீட்டாவை இங்க வச்சுக்கோங்க. பேலன்ஸ் எல்லாம் ஆப்போசிட்ல கொண்டு போயிடுங்க. கீழே இருக்கிறது மேல போகும், மேல இருக்கிறது கீழே வரும். நாற்பத்தி நாலு முன்னூத்தி அறுபது ஏழு டிவைடட் பை ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்னு. ரெண்டோன் ரெண்டு இல்ல ரெண்டு இப்படியே இருக்கட்டும். இருபத்தி ரெண்டு ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டு நாற்பத்தி நாலு ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு. ஓகேவா? ஏழு ஒன்று ஏழு ஏழு மூணு இருபத்தி ஒன்று. இப்போ பேலன்ஸ் என்ன இருக்கு? முன்னூத்தி அறுபதும் நூ மூணு இருக்கு இல்லையா? ஸோ முன்னூத்தி அறுபது டிவைடட் பை மூணு, மூணு ஒன்று மூணு, மூணு ஒன்று மூணு, மூணு ரெண்டு ஆறு ஜீரோ, நூத்தி இருபது. Theta is equal to one twenty degree. So மைய கோணம் தானே கேட்டிருக்காங்க கொஸ்டின்ல. மைய கோணம் நூத்தி இருபது டிகிரி. எப்படி கேன்சல் பண்ணோம் அப்படின்னு தெரிஞ்சுதா?
இன்னொரு தடவை சொல்றேன். நாற்பத்தி நாலு முன்னூத்தி அறுபது ஏழு டிவைடட் பை ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று. இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஒன்று இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி நாலு, ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு, ஏழு ஒன்று ஏழு ஏழு மூணு இருபத்தொன்று, மூணு ஒன்று மூணு மூணு ஒன்று மூணு மூணு ரெண்டு ஆறு zero. So balance one twenty. அதை வந்து டிகிரியில நம்ம கால்குலேட் பண்ணோம். ஸோ நூற்றி இருபது டிகிரி. ஓகேவா? சரி, அடுத்தது ரெண்டாவது சப்டிவிஷன். இதுல நீங்க ஹோம்ஒர்க் ட்ரை பண்ணிடுங்க. ஏழாவது கேள்வி பார்த்துடலாமா? ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, A circle of radius meter is divided into eight equal sectors. Find the length of arc of each of the sectors. நூத்தி இருபது மீட்டர் ஆரமுள்ள வட்ட வட்டமானது எட்டு சம அளவுள்ள வட்டக்கோண பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. அவை ஒவ்வொன்றின் அவை ஒவ்வொன்றின் வில்லின் நீளத்தையும் காண்க. வட்டத்தின் ஆரம் கொடுத்திருக்காங்க, ரேடியஸ் என்ன கொடுத்திருக்காங்க? நூத்தி அறுபது மீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டு வட்டக்கோண பகுதி, சம வட்டக்கோண பகுதியின் எண்ணிக்கை என்ன? எட்டு. Eight equal parts. இப்போ வட்டக்கோண பகுதியின் வில்லின் நீளம் L is equal to one by N into two pi r units. எவ்வளோ equal parts? Eight into two into pi into one twenty meter. So ரெண்டு ஒன்று ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, நாலு நாலு, நாலு மூணு பன்னெண்டு, zero. L is equal to முப்பது பை மீட்டர். இங்க பையனுடைய வேல்யூ நம்மள ஏதாவது யூஸ் பண்ண சொன்னாங்களா? இல்ல, சொல்லல. ஸோ அதனால எல் வட்டக்கோண பகுதியின் லெங்த் ஆஃப் ஆர்க் வந்து வட்டக்கோண பகுதியின் வில்லின் நீளம் எல் is equal to முப்பது பை மீட்டர். ஓகேவா? சரி, அடுத்தது எட்டாவது கேள்வி. எட்டாவது கேள்வி என்னன்னா, எழுபது சென்டிமீட்டர் ஆர அளவுள்ள வட்டமானது ஐந்து சம அளவுள்ள வட்டக்கோண பகுதிகளாக பிரிக்கப்பட்டால் அதனுடைய பரப்பளவு கேட்டிருக்காங்க. இங்க வந்து எல் கேட்டிருக்காங்க, அங்க வந்து ஏ கேட்டிருக்காங்க.
Area of the sector வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இங்க வந்து வட்டத்தின் ஆரம் வந்து எழுபது, அங்க வந்து நூத்தி இருபது ஆறாவது கணக்குல, இங்க எழுபது சென்டிமீட்டர், மீட்டர் கிடையாது சென்டிமீட்டர். அதோடைய எண்ணிக்கை வந்து ஐந்து பாகங்களாக பிரிக்கிறாங்க. அப்ப ஏரியா பர வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு A is equal to one by N into pi r squared சதுர அலகுகள். இப்ப என் என்ன? A is equal to one by eight in sorry one by five into பையனுடைய மதிப்பு இங்கேயும் என்ன வைக்கணும்னு சொல்லல, pi into seventy into seventy centimetre squared அப்படின்னு சொல்லிட்டாங்க. அஞ்சோன் அஞ்சு, அஞ்சு ஒன்று அஞ்சு, பேலன்ஸ் ரெண்டு, ஐ நாலு, அஞ்சு இன்டூ நாலு இருபது, பதினாலு இன்டூ ஏழு தொண்ணூத்தி எட்டு, ஏ is equal to தொள்ளாயிரத்தி எண்பது பை சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு. வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு A is equal to pi தொள்ளாயிரத்தி எண்பது pi centimetre squared. Area of the sector is equal to nine eighty pi centimetre squared. எட்டாவது கொஸ்டினும் முடிஞ்சுது. ஒன்பதாவது கேள்வி இதே பேட்டர்ன் தான், பத்தும் இதே பேட்டர்ன் தான். ஹோம்ஒர்க் ட்ரை பண்ணிட்டு வாங்க. If suppose doubts இருந்ததுன்னா அடுத்த கிளாஸ்ல நம்ம ஃப்ரைடே கிளாஸ்ல இதை திருப்பி டிஸ்கஸ் பண்ணிட்டு அடுத்த அடுத்த டாபிக் போகலாம், கம்பைன் ஷேப்ஸ். ஓகேவா? சரி, ஓகே. இன்னைக்கு இது வரைக்கும் பார்த்ததுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சுது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.